ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் யசோதர காவியம் பார்க்க போகிறோம். யசோதர காவியம் வந்து ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. யசோதர காவியம் ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. யசோதர காவியம் வடமொழியிலிருந்து தமிழில் தழுவி எழுதப்பெற்றது. யசோதர காவியம் வடமொழியிலிருந்து தமிழில் தழுவி எழுதப்பெற்றது. யசோதர காவியம் சமண முனிவரால் இயற்றப்பட்டது. யசோதர காவியம் சமண முனிவரால் இயற்றப்பட்டது. யசோதர காவியம் அவந்தி நாட்டு மன்னன் வரலாறை கூறுகிறது. யசோதர காவியம் அவந்தி நாட்டு மன்னன் வரலாறு கூறுகிறது. அவந்தி நாட்டு மன்னனின் பெயர் யசோதரன். அவந்தி நாட்டு மன்னனின் பெயர் யசோதரன். யசோதரன் காவியம் ஐந்து சருக்கங்களை கொண்டது. யசோதர காவியம் ஐந்து சருக்கங்களை கொண்டது. யசோதர காவியத்தில் உள்ள பாடல்கள் முன்னூற்றி இருபது எனவும் முன்னூற்றி முப்பது எனவும் கருதுவர். யசோதர காவியத்தில் உள்ள பாடல்கள் முன்னூற்றி இருபது எனவும் முன்னூற்றி முப்பது எனவும் கருதுவர். யசோதர காவிய ஆசிரியர் பெயரை அறிய முடியவில்லை. யசோதர காவிய ஆசிரியர் பெயரை அறிய முடியவில்லை. Thank you.